திருநாள், தீப திருநாள் வாழ்த்துக்கள். வீட்டிலலாம் தீபம் ஏற்றியாச்சுங்களா? இன்றைக்கி ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையிலே வந்துட்டு சுறுசுறுப்பாக வீடு வாசலாம் அலசி விட்டு எல்லா வேலையும் முடித்து கோயிலுக்கு காலையே போயிட்டு வந்தாச்சு. முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்றைக்கில் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், தக்காளி ரசம், சுட சுட சாதம். இதான் இன்றைக்கி மதியம் சாப்பிட்டோம். நைட்டுக்கு அதே தான், அப்படியே குழம்பு ரசம் சூடு பண்ணிட்டு சாப்பாடு மட்டும் சூடாக வச்சாச்சு. அப்புறம் ஏதாவது இப்போ என்னன்னாக்கா அப்பளம் பொரிச்சிக்கலாம், இல்லை மோர் மிளகா மாதிரி பொரிச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். சாயங்காலம் வீட்டில் ஆறு மணிக்கு கரெக்டாக திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றின உடனே டிவியை போட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு அதை பார்த்தாச்சு. அங்கே தீபம் ஏற்றின உடனே வீட்லேயும் தீபம் ஏற்றியாச்சு. தீபம் ஏற்றி குத்து விளக்கெல்லாம் வச்சு, எங்கள் ஊர் சைடில் கும்பகோணம் சைடு வந்து அவல், பொரி, நிலக்கடலை முத்து, பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் நல்லா வதக்கி வெல்லம் பாகு காய்ச்சி அதோட பொரியை போட்டு கிளறி சாமிக்கு வைப்போம். பழம் ஏதாவது இருந்தால் வைக்கலாம், பால், நெய்வேத்தியம் ஏதாவது நமக்கு முடிஞ்சதை வைக்கலாம். நான் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூரில் இந்த மாதிரி பழக்கம் இல்லை. ஆனால் நான் வந்துட்டு எங்கள் ஊரில் உள்ள மாதிரி நான் ஃபாலோ பண்ணி இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். யார் யாரெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு போனீங்க, முருகனுக்கு விளக்கு போட்டீங்க, என்ன கோயிலுக்கு போனீங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? வாங்க நம்ம வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டுருக்கோங்க பார்க்கலாம். பாருங்க, நல்லா அழகாக சாமிக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வெளியில் எதுவுமே பூ வாங்கலை, வீட்டில் பூத்திருந்த செம்பருத்தி பூவும். தம்பி ஸ்கூல் படிக்கிறான், அவங்க டீச்சர் வீட்டில் கொஞ்சம் பூ வந்து செவ்வரளி பூ பூத்திருந்துச்சு. அந்த பூவையும் பறிச்சுட்டு வந்து அப்படியே ஒவ்வொன்றா பிரித்து கட்டி அப்படியே ஒரு ரெண்டு முழம் வந்துச்சு. இடையில துளசியும் வச்சு சேர்த்து கட்டி சாமி கும்பிட்டாச்சு. மனசு ரொம்ப நிறைவாகவே இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி வந்து பொரி இப்படி தான் கிண்டி வச்சுருக்குறோம். இங்கே இந்த ஊரில் வந்து அந்த மாதிரி பொரி கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் கிடைச்ச பொரியை நான் அந்த மாதிரி கிளறிட்டேன். எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த பொரி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு பொரி கும்பகோணம் சைடில் கிடைக்கும். அந்த பொரியை தான் செய்வோம். பழம்னு பார்த்தீங்கன்னாக்கா திராட்சை, இது வேறு கீழே கீழே பழத்தில் திராட்சை, கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், ஆப்பிள், இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். பணம் வச்சுருக்கோம். நம்ம எவ்வளோ தான் ஐநூறு ஆயிரம் எத்தனை லட்சக்கணக்கு பணம் வச்சாலும் அந்த ஒத்த ரூபா வைக்கணும். ஒத்த ரூபா வச்சுருக்கேன். பொரிக்கடலை போட்டு சொன்னேன், நிலக்கடலை முத்து, பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாம் பாக வச்சேன். அதெல்லாம் போட்டு கிளறுனா பொரிக்கடலை. அப்புறம் பத்தி பொருத்தி கற்பூரம் காட்டியிருக்கிறோம். தேங்காய் உடச்சி வச்சுருக்குறோம் சாமிக்கு. தேங்காய் தண்ணியை வச்சு தான் நெய்வேத்தியம் பண்ணோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. விளக்கெல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சாச்சு. இந்த வருஷம் உண்மையாக மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. வீட்டிலேயே வந்துட்டு டிவியை போட்டு சன் நியூஸில் வந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றிருந்தேன். நேரடியாக லைவாகவே பார்த்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வந்துட்டு ஆறு மணிக்கு வந்து தீபம் ஏற்றுனீங்கிறத சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில். யார் யாரெல்லாம் கும்பகோணத்துலேருந்து பார்க்குறீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருக்காங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் சுட்டுட்ருக்காங்க என் வீட்டில் மாமியார். அதில் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு எப்படின்னாக்கா நல்லா உடச்சி அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நிலக்கடலை முத்து பொட்டுக்கடலை கொஞ்சம் வெல்லம் போட்டு குச்சி வச்சு சொருகி அதை வந்து அடுப்பில் வச்சு வாட்டி சாப்பிட்ணும். அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி செய்வோம், அதையும் செஞ்சுருக்கேன். சாமி ஃபோட்டோஸ்லாம் நம்மள்ட்ட அந்தளவுக்கு ரொம்ப நிறையலாம் இருக்காது. ஏதோ இருக்கிற சாமி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பாருங்க வாசலாம் தீபம் ஏற்றி தீபம் அணையிற ஸ்டேஜுக்கே வந்துருச்சு. ହାତରେ ଦେଖେଇବାର ଅଛି, ଭିତରେ ରଖିବ ନାହିଁ। ମୁଖଟା ଫୁଟିଯିବ। କେତେ କାଟ ଦେଇଛି, ଏମିତି ଦେଖେଇବାର ଅଛି ବୁଲେଇ ବୁଲେଇକିରି। பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் சுட்டுட்ருக்குறோம். தேங்காய் இதை வந்துட்டு அந்த மூணு கன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு ஏ ஒரு கண்ணில் மட்டும் ஓட்டை போட்டு தண்ணி வெளில எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, நிலக்கடலை முத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெல்லம், நாட்டு சர்க்கரை, அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா குலுக்கி வச்சு தீயில போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதை வாட்டி வச்சு சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆடி மாதம் சுடுவாங்க. அப்புறம் இந்த திருவண்ணாமலை தீபத்துக்கும் சுடலாம். இதுதான் இப்போ சுட்டுட்டு இருக்கிறாங்க மாமியார். இன்றைக்கி விறகடுப்புலேயே எல்லா சமயம் முடிஞ்சிருச்சு. மழை வேற இங்கெல்லாம். கால் நேற்று நைட்டு ஒரு ஒம்பதரை மணிக்கு பிடிச்ச மழை காலைல தான் விட்டுச்சு. காலெலாம் பார்த்தா ஈரமாக தான் இருந்துச்சு வாசல்லாம். எப்படியோ அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக வந்துட்டு வெயில் அடிக்கவும் லைட்டாக வெயில்னு வெயில் அடிச்சுன்னு கூட சொல்ல முடியாது, ஏதோ கொஞ்சமாக இருந்துச்சு. அதை வச்சு எப்படியோ கோலம் போட்டாச்சு. நல்லபடியாக தீபமும் ஏற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. தேங்காய் நல்லா காய சுட்டுட்ருக்காங்க. நல்லா சுட்ட பிறகு நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னாக்கா தீபம் வந்துட்டு பாதி எடுத்தாச்சு. லேசாக மழை தூறின மாதிரி இருந்துச்சுங்களா. கோலம்லாம் ஒன்றும் பெருசெல்லாம் போடல, ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தோம். பாருங்க, வீடு வந்துட்டு வாடகை வீடு தான், சொந்த வீடு இல்லை. வட்ட செயலாளர் நண்டு முருகன். யாருங்க இது வட்ட செயலாளர் வண்டு முருகன்? வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க வட்ட செயலாளர் வண்டு முருகன்? நண்டு முருகனா? நான் கூட வண்டு முருகன் படிச்சிட்டு இருந்தேன். நண்டு முருகன். உள்ள டிவி ஓடிட்டு இருக்கு. ஒரு ஆள் இங்கே கிரிக்கெட் பார்த்தாவது. கிரிக்கெட் பைத்தியம் எங்கள் வீட்டில், கிரிக்கெட் கிரிக்கெட்ன்ட்டு.
ପଇସା ନେବୁ ତୁ ଆଉ ସତରଶହ ଟଙ୍କା ଦେବି ତୋତେ ନେଇଯା। ଆଉ ପନ୍ଦରଶହ କଲେ ହେଇଯିବ ତୋର ହେଲା।
வட்டச்செயலாளர் நண்டு முருகன். நீங்கள் எந்த ஊருங்க கேட்குறீங்களா? நான் கும்பகோணம். கும்பகோணம் இப்போ இருக்கிறது வந்துட்டு கோயம்புத்தூர்.
பாருங்கள், எங்கள் சாமி ஃபோட்டோலாம் எவ்வளோ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எந்த ஊருங்கிறத சொல்லவே இல்லைங்களே, எங்களை மட்டும் கேட்குறீங்க எந்த ஊருன்ட்டு. நான் கும்பகோணம். இப்போ வந்துட்டு இங்கே இருக்கிறது வந்துட்டு கோயம்புத்தூரில் தான் இருக்கிறோம். நம்ம வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் வரும்போதெல்லாம் வாங்க. நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு நம்ம போட்டிருக்க வீடியோவையும் பாருங்கள். மதுரைங்களா? ரொம்ப சந்தோஷம். மதுரையிலலாம் எப்படி வந்துட்டு கார்த்திகை திருநாள் கொண்டாடுவீங்க? இந்த மாதிரி தேங்காய்லாம் சுடுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி, சந்தோஷம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? இன்றைக்கி கார்த்திகை திருநாள் தீபம் எப்படி ஏற்றுனீங்க? எப்படி நல்லபடியாக போச்சுங்களா உங்களுக்கு? இங்கெல்லாம் கொஞ்சம் மழையாக இருந்துச்சு பகலில். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கோயம்புத்தூரில், கும்பகோணத்துலேயுமே மழைன்னு தான் சொல்லியிருந்தாங்க அம்மா வீட்டில். உங்கள் ஊரெல்லாம் மழைங்களா? எப்படி இருக்குது? தேங்காய் சுட்டாச்சான்னு பார்க்கலாம் வாங்க போய். சிம்பிளான வீடு தான், சின்ன வீடு தான். அனைவரும் நலை அங்கு அனைவரும் நலமா. இங்கே எல்லாருமே நலம் தான். கடவுளோட அனுகிரகத்துலையும் உங்களோட ஆசீர்வாதத்தையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்களோட ஆசீர்வாதத்துலையும் நாங்கள்லாம் நல்லாவே இருக்கிறோம். தேங்காய் சுட்டுட்டு இருக்கிறாங்க.
ଫାଟିଗଲାଣି।
பட்டி பார்த்தோம் ଏମିତି ଦେଖା ମୁଟା ବାଡ଼ି ଗେଞ୍ଜିଲନି।
ହଁ, ଟିକେ ତାର କଣା ନା ଆଉ ପୁରା ପୋଡ଼ିଗଲାଣି।
ம் புடியோ இது கோட்டி மூர்க்கோட்டா.
ପୋଡ଼ିଯିବ।
என்ன சமையல் சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்லைங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், தக்காளி ரசம். இன்றைக்கி வந்து சிம்பிள் தான். வடை பாயசம்லாம் எதுவும் செய்யலை. இப்படி சிம்பிளாகவே செஞ்சாச்சு. நைட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதே தான். அதே வச்சு குழம்பு மட்டும் லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டு அப்பளமோ இல்லை வேறு எதுவும் பொரிச்சிக்க வேண்டியதான். ஏ வெக்கைவா ஏ ஹெய்னை போல புடியார சாசோ.
ହଁ, ହେଇଗଲା ତ, ଦେଖିବୁ କଣ। ଏଟା ପୁରା ପୋଡ଼ିଲାଣି, ଆଉ କଣ ପୋଡ଼ିବ?
ம்
ଫୁଟିଗଲା।
அடுப்பு பாருங்க, சாணி போட்டது அதுக்குள்ளேயே நான் மழையில் நனைஞ்சி எல்லாம் எப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேங்காய் சுட்டு சாப்பிட்றது வந்துட்டு ஆடி மாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த தீபத்தப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை முத்து, சர்க்கரை எல்லாம் நல்லா தேங்காவோட வந்துட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து போய் உடச்சி பார்க்கும்போது நல்லா ஆற வச்சு எடுத்து பார்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வர உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? உங்களோட சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சீக்கிரம் நம்ம சேனலும் டென் கேவே வந்துட்டு வரணும். சில்வர் பட்டன் வாங்கணும், சரிங்களா?
இன்றைக்கி நமக்கு வந்து புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, வட்டச் செயலாளர் நண்டு முருகன்ட்டு. நான் கூட ஃபஸ்ட்டு வண்டு முருகன் படிச்சிட்டேன், அப்போ தான் நண்டு முருகன் போட்டிருந்துருக்குறாங்க. சுட்டு சாப்பிட்றதுல தனி ரசனை தான். ஆமாங்க, கண்டிப்பாக அது டேஸ்ட்டே ஒரு வேறு லெவல் நல்லாயிருக்கும். நீங்களாம் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா அந்த மாதிரி? நல்லாயிருக்கும் ரொம்பவே. நீங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் சேனல் விட்டு வெளில போனது சப்ஸ்கிரைப்க்கு வெளில வந்துட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா போயிடுது. நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா நானே யூடியூப்லேருந்து எதை தப்பி தவறிங்கிற மாதிரி எதை எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு நானே போட்டு வச்சுருக்கிறேன் வீடியோஸாக ஷார்ட்டாக. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் யூடியூப்பில் எப்படி என்னங்கிறது வந்துட்டு தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு நல்ல நல்ல வீடியோவாக வரும் கண்டிப்பாக. அணைஞ்சிருச்சு. என் மாமியை இவ்வளோ நேரம் காட்டிட்டாங்க, நான் வரும் வச்சுட்டு போயிட்டாங்க. போ இடிக்காசா தோரி வட்டிக்கு புகை வருது. புகையில வச்சா புகை வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் தேங்காய். நாங்கள் உள்ள வெல்லம் சக்கரை வச்சு இதை ଧରୁନ ମୁଁ କେମିତି କେମିତି ଉଠି କହିଲ ଧରୁନ ଏଇଟା ବୋଇଲା ନଡ଼ିଆଟା କେ ଦେଖା ଭଲରେ।
ହଁ, ଉଠ। କଣ ଦେଖା ଭଲ? ଏଇଟା ତ ଧୋଇଦବୁ, ଦେଖେଇବୁ କଣ?
நாங்கள் உள்ள வெல்லம் நாட்டு சக்கரை சுட்டு சாப்பிடுவோம். அதே தாங்க நாங்களும் வெல்லம் சக் அதான் வெல்லங்கிறதும் நாட்டு சக்கரைங்கிறதும் ரெண்டுமே ஒன்று தான். வெல்லங்கிறது என்ன கட்டியாக இருக்கும், நாட்டு சக்கரைங்கிறது தூளாக இருக்கும், கரும்பு சக்கரை, அவ்வளோதான் வித்தியாசம். நான் அதில் வந்து நிலக்கடலை மொத்தம் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். மழைங்கிறதுனால அப்படியே தெரு வாசல் எல்லாமே ஃபுல்லாக ஈரம் பாருங்கள், அப்படியே பாசி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இதை தெரு மட்டும்தான், ரோடு மட்டும்தான் லேசாக காஞ்ச மாதிரி இருக்குது. பக்கத்தில் எல்லாம் மாடியில் தீபம் ஏற்றிருக்கிறாங்க, ஆனால் அவ்வளோவா தெரியல தூரமாக இருக்கனால. நம்ம இங்கே தீபம் ஏற்றிருந்தோம், இதெல்லாம் அதுவுமே இதாகிடுச்சு. இங்கே வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க புதுசாக. சின்ன தெரு தான். இந்த சைடு போனீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா லாங் இந்த வீதி வந்துட்டு. பார்த்தீங்களா, அங்கெல்லாம் தீபம் ஏற்றிருக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லா வீட்லேயும் தீபம் ஏற்றிருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய வீதி, அங்கேயுமே தீபமெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க. பக்கத்தில் போனால் தெரியும். இந்த மாடியிலலாம் பாருங்கள் தீபம் ஏற்றிருக்கிறாங்க. இந்த சைடில் அவ்வளோ யாரும் ஏற்றலை போல். தெரு வந்துட்டு பெரிய தெருவு தான். இது வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து சென்டரில் இருக்கும். இந்த சைடும் ஒரு ரோடு, உள்ள தெரு வீதிலாம் போகுது. ஒரு பத்து பதினஞ்சு வீதி இருக்கும் உள்ள உள்ளேயே. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் ஒரு வீதி, மெயின் ரோடு இந்த சைடில் தான் ஆப்போசிட்டில். இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ரோடு போகுது. இங்கே வந்து அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்களேன் அந்த என்ட்ரன்ஸில், அது வந்து பெருமாள் கோயில். நிறைய எல்லா கோயிலுமே இருக்குது இந்த ஊருக்குள்ளே. பெருமாள் கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாரியம்மன் கோயில், கிருஷ்ணர் கோயில், அப்புறம் நிறைய கோயில் இருக்குது.
மெழுகு பற்றி வச்சது அப்படியே கரைஞ்சி வெடிச்சு பாருங்க, எப்படி மெல்ட் ஆயிடுச்சு. தம்பி Sklokesh, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்கம். இந்த வீடியோ குறிச்சி, ஏய் ஹாய் சொல்லு. எப்படி பார்க்குறான் சொல்லுமா. ம் நல்ல மைண்டு மைண்ட் இன்னைக்கு நல்ல மைண்ட் இல்லை போல அவனுக்கு. எங்கள் வீட்டில் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாதம் சுட சுட இருக்குது பார்த்தீங்களா? சாதம் ஆவி பறக்குது. எத்தனை பசங்களா? ஒரே ஒரு பையன்தான். பையனுக்கு வந்து நாலரை வயசு ஆகுது. ஒரே ஒரு பையன்தான் எனக்கு. சாம்பார் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டால் சாம்பார் மதியம் வச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரசம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்பளம் பொரிக்கணும். அப்பளமே இல்லை மோர் மிளகா பொரிச்சோம்னா போதும். என் வீட்டுக்காரங்க மோர் மிளகா தான் பிடிக்கும், எல்லாம் மோர் மிளகா பொரிக்கணும். அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எத்தனை பேர் உங்கள் குடும்பத்தில்? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? முதல்ல இங்கே தான் சாமி ஃபோட்டோலாம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இங்கே இருக்கிறத விட இங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் ஒரு அழகாக அடித்து ஆணி வச்சு அடித்து இது பண்ண முடியல. பின்னாடி வந்து ஜன்னல் வேறு இருக்குதுங்களா, எதுவும் வந்துட்டு என்னால் பண்ண முடியல. அதனால நான் என்ன பண்ணிட்டேனாக்கா கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டேன். பின்னாடி வந்து கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். பின்னாடி வீடுமே இருக்குது பாருங்கள், வீடு இருக்குது பின்னாடி வீடு இருக்குது. அவங்க வீட்டில் லைட்லாம் எரியுது. பின்னாடி வாழை மரம், நம்ம வீட்டுக்கு பின்னாடி வாழை மரம் ஒரு மூணு மரம் இருக்கும். தெரியுதுங்களா பார்த்தா? வாழை மரம். பகல் டயத்தில் இந்த மாதிரி காலை விடியிற போல் இந்த மாதிரி திறந்து வச்சோம்னாக்கா நல்ல வியூ கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அப்படி வந்து ஜன்னல் திறந்து வச்சுட்டு ரெண்டு பத்தியை பொருத்தி இப்படி சாய வச்சு விட்டு இப்படி சமையல் செஞ்சிட்ருப்பேன் நான். மழை காலத்தில் மட்டும்தான் இங்கே உள்ள சமையல் செய்வேன், கேஸில் சிலிண்டரில். வெயில் காலத்தில் விறகடுப்பில் தான் செய்வேன். ஏன்னா எனக்கு வந்து விறகடுப்பில் சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் விறகடுப்பு சமையல் தான் செய்வேன். இப்போ நைட்டில் கதவை நம்ம திறந்து வச்சிருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், கொசு வந்துடும். அதுக்காகவே சாத்தி வச்சிடுறது. ஏய் துபாயிலேருந்து அன்றைக்கி வந்துட்டு ஒரு அண்ணன் வந்துட்டு ஒரு தம்பி வந்துட்டு நம்மள்ட்ட வீடியோ லைவில் வந்து பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி வருவாங்கன்னு எதிர்பார்த்தா ஆனால் வரல. அது மாதிரி ஈரோட்லேருந்து ஒரு அண்ணன் வந்துட்டு பழனிசாமின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வருவாங்களாச்சு. இடையில வந்து ஒரு ரெண்டு மாதம் தான் நம்ம லைவ் வீடியோ போடாமல் இருந்தனால அவங்க வந்துட்டு வராமல் இருக்கிறாங்க. ஏ பங்கியோட ஏப்ப ஒப்பக்கா கோர் ஏ குற பங்கியோ காக தாய்வோ ஒப்பக்கா கொர வேற ஒப்பக்கா கொர.
କଣ ତୁ ତ ମୋବାଇଲ ଧରିକି ଆସୁନୁ, ମୋ କଥା ରହିଯାଉ।
ଏଇ ସେ ଶୀତଳ କେମିତି ଶୀତଳ ହେଲା ପରେ ସେଥିରେ ସବୁ ମିଶିବ, ତମ କ'ଣ ଜାଣିଛ? ଟିକେ ଅପେକ୍ଷା କର।
ଜାଣିନୁ ତ ନଡ଼ିଆ କୋଳା ଇଏ।
ହଁ, ଜାଣେ କରିବାକୁ ଆସିଲେ ଦେ ଅପେକ୍ଷା କର ପୁଣି ତ ଶୀତଳ ହଉ କହିଲି। କ'ଣ ଏମର୍ଜେନ୍ସି ତମକୁ? ଶୀତଳ ହଉ ଶୀତଳ ହଉ କହିଲେ ଖାଲିଟା ଇଏ କରି ଦଉଛ ଯେ
ତୁ ମୋବାଇଲଟା ବନ୍ଦ କର ଆଗ, ମୋବାଇଲ ଚାଲିଛି ସେତେବେଳେ କହୁଛୁ।
ତ କ'ଣ ଯାଉଛି?
ତୁ ଭାଙ୍ଗ, ତୁ ଭାଙ୍ଗ।
ଅପେକ୍ଷା କର। ଶୀତଳ ହଉ, ଶୀତଳ ହେଲେ ତ ଏଥିରେ ସବୁ ପୁରା ମିଶିକି ରହିବ। ଗରମ ଗରମ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ।
କିଏ କହିଲା
ତମ କ'ଣ ଜାଣିଛ? ଆମ ଖାଇଛି, ଆମ ଅଭ୍ୟାସ ଅଛି।
ହଁ
ହୁଁ
ତୁ ଭାଙ୍ଗି ଶୀଘ୍ର ଖାଇ ଆମକୁ କଣ।
ହୁଁ ଭୋକ ଲାଗୁଛି, ଭାତ ଖାଉନ। ଶୀତଳ ହେଲା ସିନା ଭଲ ଲାଗିବ। ଏଟା ଚଢ଼ାଇବ, ଉପରଟା ସବୁ ଛାଡ଼ିବ। ଦେଖ ପୁରା ତାତିଛି ଦେଖ।
ତାତୁ
ହୁଁ Sklokesh, உனக்கு தேங்காய் வேணுமா தம்பி? இங்க வந்து பாரு, இங்க பாரு, டேய் இங்க பாரு Sklokesh, இங்க தேங்காய் எப்படி சுட்டாச்சு வா. இங்க எப்படி வெடிச்சு வந்திருக்கு பாத்தியா?
ଫିଲ୍ମ ହବ ବାହାରେ ଲଗେଇକି ଦେଖ।
எப்படி வெடிச்சு வந்திருக்கு ଦେଖିଲୁ? ଧୂଆଁ ବାହାରୁଛି। ତୋର ଦାଇଥିଲା ଆଉ ତ ପୁଟି ଗଲା ପରେ ଏଠି କଦଳୀ କଥା କହିବ।
ହାତ ଫଟ ହବନି।
ହୁଁ ଧୂଆଁ ବାହାରୁଛି, ପୁଟି ହବନି। ଏଇ ଇରେ ଏଇ பைத்தியம் வை அப்படியே அடிக்கிறது.
ଆରେ।
ନାଇଁ ସେଥିରେ ପୋଡ଼ି ଭାଙ୍ଗିବ ମୋ ମୋବାଇଲ ଦେଖ।
ତୁ ଭାଙ୍ଗେ, ଏଇଟା ଧରିକି ଭାଙ୍ଗେ,
ସେତେ ହେଲା ତ କେମିତି ହେଇଗଲା ସବୁ ଦେଖ।
କାଠି ଧରିକି ଭାଙ୍ଗେ।
ଏ ପାଗଲା ବାଲା ଏ ଏଠି ଗେଞ୍ଜି ଦେଖ ଧୀରେ ଧୀରେ ଏମିତି ପଡ଼ା ନେଲ। ଦେ ଏଟା କାଟି ବାହାରିଗଲା। ଦେଖ ଦେଖ, ଅଲଗା ଅଲଗା ବାହାରିଯିବ ତମ ବାଡ଼େଇଟା ନା। ଏ ଏମିତି ବାଡ଼ାନା, ସବୁ ବାଦାମ ତ ସବୁ ଅଲଗା ବାହାରିଯିବ। ଦେଖ କୋଉଠି ସିଝି ଦେଖ, କହିଲି ନା ମୁଁ ହେଇନି ବୋଲିକିରି।
ସିଝିବ ସେ କଣ ସିଝିବ?
ହୁଁ କଣ ଜାଣିଛି?
ସେ ଭାବି ସବୁଆଡୁ କଳା ହେଇକି ଯାଇଥାନ୍ତା।
ଆଉ ଏମିତି ପୋଡ଼ି ଯାଇଛି, ଏମିତି ସବୁଆଡ଼େ ପୋଡ଼ିବାର ଅଛି। ଦେଖ ଏଠି କେମିତି ପୋଡ଼ିଛି, ଏଠି କେମିତି ଦଲା ଅଛି ଦେଖ।
ଯାଉଥିଲେ ପୋଡ ନହେଲେ
ହୁଁ ମୁଁ ଭଲ ଲାଗିବନି। உடச்சிட்டு இருக்காங்க, அவங்க தெரிஞ்ச மாதிரி சுட்டுட்டாங்க.
ତାତିଥିବ।
அம்மனு କାଇଁ ମୁଁ କହିଲା କାଣ୍ଡି ମିଳିଥିଲା କହୁଛି ଅପେକ୍ଷା କର ବୋଲିକିରି। ଦେଖ କେମିତି ଧୂଆଁ ବାହାରୁଛି।
ତାତିଥିବ ଦୀପ।
போல சூட்டோட தரம் இருந்தா உடச்சோம்னா என்ன வருது? கையை தான் போகும்.
இன்றைக்கி உங்கள் வீட்டில் நைட்டு என்ன டிஃபன்? நேற்று நம்ம வந்து பரணி தீபம் ஏற்றிருந்தோம். கும்பகோணம் சைடெலாம் வந்துட்டு பரணி தீபம் ஏற்றுவோம். அதனால் வந்துட்டு நேற்று நாங்கள் வந்துட்டு பரணி தீபம் ஏற்றிருந்தோம். அஞ்சு விளக்கு மட்டும் வச்சு பரணி தீபம் ஏற்றுறது. நேற்று நம்ம நேற்று வந்துட்டு இதை விட சின்ன குளம் போட்டு பரணி தீபம் ஏற்றிருந்தோம். நேற்று சாமி கும்பிட்டு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி அது மாதிரி மன சந்தோஷமாக இருக்குது. மன நிறைவோட சாமி கும்பிட்டாச்சு. நாளைக்கு வந்துட்டு அதே மாதிரி நாளைக்கு நம்மளால் முடிஞ்ச மாதிரி ஒரு விளக்கு வச்சு நாளைக்கு சாமி கும்பிடணும். பைசார லுபம், காசு தான் உலகமே, காசு தான் வாழ்க்கை. எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் என்ன வேணாக்கா காசு தான்.
ହଁ।
சொந்த பந்தம் உறவெல்லாம் தேவையில்லை. எல்லாருக்கும் இப்போ என்ன தேவைப்படுதுன்னா காசு தான். உன்கிட்ட பணம் இருக்குதா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், உன் காலை கழுவ சொன்னாலும் கழுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு உலகம். காசு இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோ, என்ன தான் சொந்த பந்தமாக இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலமை வந்துட்டு சுச்சுவேஷன் வந்துட்டு அப்படி தான் இருக்குது. நாட்டோட நிலமை, நாட்டு நடப்பு. என்னென்ன பண்ணுறது? இவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு வியூ போட்டு ல லைவ் வீடியோ போட்டுமே பத்தொம்போது நிமிஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் அந்தளவுக்கு வந்துட்டு ஒருத்தன் லைவுக்கு வரல. பார்ப்போம், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னாடி கொண்டு போகணும். புதுசாக வர உறவுகள் வந்துட்டு நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஓகே கொடுத்துறீங்க. திரும்ப நம்ம வீடியோ முடிஞ்சது வந்துட்டு என்ன பண்ணிடுறீங்கனாக்கா அதை விட்டு வெளில வந்துடுறீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் உறவுகளை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா?
ଶହେ ବାଡ଼ି ତାର ୱିକେଟ୍ ନେବାର ଅଛି।
ସେ ମାନୁଛି ବୁଲେଇକି ଯାଉ ତ।
இந்த தேங்காய் உடச்சி ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாதம் சாப்பிட்றது. பொரிக்கல்ல எல்லாம் வீட்டில் இருக்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்கு வச்சுட்டு சாமி கொண்டு பிரசாதம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்றது. பாருங்கள், அந்த தேங்காய் வந்து எப்படி புகை வருது பாருங்கள். உடைக்கிறதுக்கு சுடுது இருந்தால் வெயிட் பண்ணுறது கிடையாது. சொல்லுவாங்களா சமைக்க ஒரு பழமொழி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
ଏମିତି ଛାଡ଼ିଦେବି ନହେଲେ।
ଅପେକ୍ଷା କର, ଏଇଟା ହେଟା ବଟା ହେଇନି ବୋଲିକି ତ ଏମିତି ଅଛି। ଏତେବେଳେ ତ କହିଲି ବୋଲେ ପୁଡ଼େଇବାର ଚଳିକି ଶୀତଳ ହବ ବୋଲିକି କହିଲେ ବି ସେଟା ମାନୁନାହିଁ।
ଆଉ ଥରେ ନହେଲେ ଲଗେଇ ଦଉ, ପୋଡ଼ି ଦଉନୁ।
ମାୟା ଆଉ ବାର।
ମୁଁ କହିଲେ ନିଆଁରେ ରଖିଦେଇକି ପଳେଇ ଆଇଲାନି ଧୂଆଁ ଇଏ କରିକି। ଏମିତି ଖୋଲା ହେଇକି ଏଠି ପୁଡ଼ିଲେ ତ ବଡ଼ ଟେଷ୍ଟ ଲାଗିବ, ନହେଲେ ଏଗୁଡ଼ା କଞ୍ଚା ଖାଇଲା ଭଳିଆ ତ ଥିବ।
ନା, ଏଟା ଠିକ ଅଛି।
ଯା ଖୋଲି ଦେଇକି ଆସୁନ। ଏଟା ଶୀତଳ ଟିକେ ଅପେକ୍ଷା କର।
ଧୂଆଁ
ଖୋଲିବ, ମୁଁ ଆଉ ଖୋଲିବି।
ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பிறக்கலாம்பாங்களா, அந்த மாதிரி இவ்வளோ நேரம் சுட்டவங்க ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அதை இது பண்ண முடியல. பாருங்க எப்படி புகை வருது, அதோட போட்டு உடச்சிட்டு இருக்கிறாங்க. பாதி வெந்திருக்குன்னு நினைக்கிறேன், பாதி வேகலை. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சுட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு விளக்கு தான் எரிஞ்சிட்டு இருக்கு. என்ன இருக்கிற வரையும் எரியட்டும் அப்படிங்கிறதுக்கு அப்படியே வச்சுட்டேன்.
மணி இப்போ எத்தனை? ஒரு ஆறு நிமிஷம், எட்டு மணி ஆனால் விளக்கு குளிர வச்சிட வேண்டியதுதான். கிரிக்கெட் ஓடிட்டுருக்கு. யார் யாரெல்லாம் கிரிக்கெட் லைவ் பார்க்குறோமோ வாங்க லைவ் கிரிக்கெட் வீடியோ பார்க்கலாம். எங்கள் வீட்டில் கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்குது. கிரிக்கெட் பற்றிலாம் நமக்கு அவ்வளோ ஒன்றும் தெரியாது. எதையும் இவங்கெல்லாம் பார்ப்பாங்க. பார்க்குற நேரம் பத்து நிமிஷம் பார்ப்பேன். அப்புறம் இந்தியா ஜெயிச்சானா ஜெயிச்சானான்னு கம்முன்னு போய் நம்ம சாப்பிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்குறது. யார் ஜெயிச்சு யார் தோற்று என்ன ஆகும் சொல்லுங்கள். எலெக்ஷனில் யார் ஜெயிச்சு யார் தோற்றோம் நமக்கு ஒரு புண்ணியம் இல்லை. நம்மளோட கை காலை போட்டு சொந்த உழைப்பு உழைச்சாதான் நமக்கு வந்துட்டு சாப்பாடு. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லைங்களா? அதை இதையும் பார்த்து என்ன பண்ணுறது? யார் ஜெயிச்சு யாருக்கு என்ன ஆக போகுது? கிரிக்கெட் எங்கள் வீட்டில் மாமியாரும் எங்கள் வீட்டுக்காரங்களும் கிரிக்கெட் பைத்தியம். Cricket cricket cricket. நீங்களாம் யாரெல்லாம் இந்த மாதிரி கிரிக்கெட் பார்ப்பீங்க? யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ஃபேவரேட்டுங்கிறத?
ଏ ହାରିଗଲେ।
ମୁଁ ତ କହୁଛି ଏଥିରେ କ'ଣ ଲାଗିଛି? କିଛି ଲାଗିନି। ଏଗୁଡ଼ା ଏଥିରେ ଲାଗିକି ପୁରା ଇଏ ରହିବା କଥା। ତାକୁ କହିଲି ସେ ଶୁଣିଲାନି।
ଆଚ୍ଛା, ଭଲ।
ଆଉ ତାକୁ କହିଲି ଅପେକ୍ଷା କରି ଆଉ ଦେଖା ବୋଲିକି ପଳେଇ ଆଇଲା। ଏଗୁଡ଼ା ସବୁ ଏଥିରେ ଲାଗିକି ଏଥିରେ ମିଶିକି ରହିବାର କଥା, ସବୁ ବାହାରି ଯାଇଛି।
ଏମିତି ମିଶିବନି।
ଲାଭ କ'ଣ? ମିଶିବ ତମ ଘର କରିନି ବୋଲିକିରି ଏଗୁଡ଼ା ମିଶିକି ରହିଲେ ତ ଭଲ ଲାଗିବ। ଦେଖ ଏଇଟା ଲାଭ କ'ଣ? ତମ ଘର କେବେ ପୋଡ଼େଇ ଖାଇବା ଲୋକ ମୁଁ ତ କହୁଛି ତମକୁ।
ଆଉ କୋଡ଼େ କାମ ଆମେ ଭିତରେ ପୁରେଇବୁନି କିଛି।
ହଁ ହଁ, ତୁ କ'ଣ ଜାଣିଛୁ? ଆମର ଯେମିତି କରୁଛି ସେମିତି କରିବି ନା। ஒரு ஆள் உட்காந்து தேங்காய் திங்கிறத பாருங்க.
ଏଇ ମୋର ଦେ।
ଏ ଦୋକାନ ଦେଖ ଯା, ତୋତେ କେବେ ଦେଖିବାକୁ
ଦି ଜଣ ଯାକ ଦେଖିଲୁ ହେଲାନି।
କାଲି କୋଉ ଦିନ ଦେଖିଛି।
டீ எல்லாம் மாப்பு வந்து ஜோடெல்லாம் டீ.
ଆଉ ଆଉ ସେ ତିନି ମିନିଟ୍ ଆଉ
ଦୋକାନ ଯା।
କଣ ଦରକାର ନାହିଁ ତୋ।
ଫିଲ୍ମ ସବୁଦିନ କହୁଛୁ ଲାଇଭ୍ ଦିନେ ଖେଳ ଦେଖିବାକୁ କେବେ ତୋର ପାଇଁ ଆଉ ହେଲାନି।
சரி, இப்போதைக்கு நம்ம லைவ் வீடியோ முடிச்சுக்கலாம். சில சார்ஜும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. விளக்கும் குளிர வைக்கணும். அப்புறம் என் வீட்டுக்காரங்களையும் மாமியாரும் வந்துட்டு நைட் ஷிஃப்ட் போவாங்க. சாப்பிட்டு அவங்க தூங்கணும். அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போடணும். போயிட்டு குழம்பெல்லாம் சூடு பண்ணிவிட்டு அப்பளமெல்லாம் ஒரு வடகமும் பொரித்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நானும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவனையும் தூங்க வைக்கணும். தூங்க வைக்க முடிஞ்சால் நான் லைவ் போடுறேன். அப்படி இல்லைனாக்கா நாளைக்கு நம்ம வந்துட்டு லைவ் வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக வர உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் உள்ள நம்பர்ஸ்ங்களுக்கு எல்லாரும் நம்மளோட ஷே வீடியோ வந்து ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ଚାର୍ଜ ବାହାରିଯାଏ।
நம்ம லைவ் வீடியோ வர வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க.
ଦେ ମତେ ଦେ ସାତ ଦିଟା।
நம்ம லைவ் வீடியோ விட்டு வெளில
ଆଉ ହେଇଥାନ୍ତା,
ମତେ ଦେ ଫାଳେ।
போன பிறகு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க.
ମନ ଇଚ୍ଛା କାଢିଦେଲା ଭିତରୁ।
ஏன் அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே போயிடலாங்கிற என்ன கேட்டேன். அதை பண்ணிவிட்டு அது சொல்லுவாங்க ஆசை காட்டி மோசம் பண்ணுறது. அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட் லைவில் வரும்போது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க.
କଣ କହେ?
ହଉନି।
வெளில போகும்போது நான் வீடியோ முடிச்சு வெளில போகும்போது நீங்களும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க.
ଟିକେ ଫିଲ୍ମ ସମାଚାରଟା ଦେଖିଲୁ।
இது என்ன நியாயம்?
ସମସ୍ତେ କଣ ପାଇବୁ ଯା।
சரி, நம்மளும் போய் விளக்கு வந்துட்டு குளிர வைக்கலாம் வாங்க.
விளக்க குளிர வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க. பூ இருந்துச்சு எங்கே, பூவில் வச்சு தான் விளக்கு வந்து குளிர வைக்கணும். விளக்கை வந்துட்டு அணைக்கிறேன்னு சொல்லக்கூடாது எப்பவுமே. விளக்கை வந்துட்டு குளிர வைக்கிறதான் சொல்லணும். அது மாதிரி என்னன்னாக்கா பூ வச்சு தான் வந்து விளக்கை அணைக்கணும். பூ இல்லை தீ, ஒரு தீக்குச்சி அந்த மாதிரி தானாக வந்துட்டு விளக்கு அணையவும் கூடாது. இந்த படையெல்லாம் நைட்டு ஃபுல்லாக இருக்கும். பணத்தை மொத்தம் என் வீட்டுக்காரங்க எடுத்து வச்சுட்டாங்க. மனுஷனுக்கு பணத்து மேலேயே குறிப்பா. சாமிக்கு வச்ச பொறிக்கெல்லாம் நம்ம அந்த சாப்பிட கூட சாப்பிட்டு கூட பார்க்கல எப்படி இருக்குன்ட்டு. ம் சூப்பராக இருக்குது, உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் எங்கள் ஊர் சைடில் கும்பகோணத்துல கிடைக்கிற பொரி மாதிரி இல்லை. இருந்தாலும் இங்கே உள்ள பொரிக்கு ஏதோ ஓரளவு நான் செஞ்சது வந்திருக்கு, நல்லாயிருக்கு. நான் வந்துட்டு இந்த பொரிக்கல் ரெசிபி வந்துட்டு எப்படி செஞ்சேங்கிறத நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். ஷார்ட் வீடியோலாம் நான் உங்களுக்கு போடுறேன். ஷார்ட்டாக அங்கே இதுலேயே ஒன்று போடுறேன், சரிங்களா? இது அப்படியே அந்த பொட்டுக்கடலை, தேங்காய், அந்த நிலக்கடலை முத்து இருக்கு பாருங்க, வறுத்து போட்டுருக்க பாருங்க, அந்த ஃப்ளேவர் அப்படியே அது உள்ளே இறங்கியிருக்கு. சூப்பராக இருக்குது. இப்படியே நின்றுக்கிட்டே உன்கிட்ட பேசுகிறேன், எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம் போல்.
Almost what he did in the last game as well when uh, Mark Jansen came out and was hitting those big shots.
உங்கள் ஊர் சைடெலாம் யார் யார் சைடில் இந்த மாதிரி பொரிக்கடலை வச்சு சாமி கும்பிடுவீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
Spin off quick bowling.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Innings, number four. One of the reasons being uh, he's so good against spin.